வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் பயிற்சி நூலுக்கான விடைகள் முதல் யூனிட் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனது உடல் கட்டத்தில் மறைந்திருக்கும் உள்ளுறுப்புகளின் பெயர்கள். உள்ளுறுப்புகள் இதயம், இரைப்பை, மூளை, நுரையீரல். சரியா? அடுத்து பாருங்கள், வெளியுறுப்புகளுக்கு பச்சை வண்ணமும் உள்ளுறுப்புகளுக்கு சிவப்பு வண்ணமும். சிறுநீரகம், இதயம், இரைப்பை, நுரையீரல், மூளை இதெல்லாம் சிவப்பு வண்ணம். மீதி எல்லாமே கண்கள், காதுகள், கால்கள் எல்லாமே பச்சை வண்ணம். நுரையீரல்கள் தொடர்பான இரண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Carbon dioxide, oxygen. Carbon dioxide அந்த அம்பூரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, உள்ளே உள்ளே காற்று போகிற மாதிரி வெளியே காற்று போகிற மாதிரி. அப்போ நம்ம ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறதுனால இங்கே ஆக்சிஜன், இங்கே கார்பன் டை ஆக்சைடு. வண்ணமிடுக. மாணவர்கள் அழகாக இந்த பகுதியில் வண்ணமிட்டு உறுப்புகளை அழகாக்கலாம். இரைப்பையுடன் தொடர்புடைய சொற்களுக்கு மட்டும் டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஜே வடிவம், அமிலப்பொருட்கள் செரித்தல், அது மட்டும். அடுத்து இதயம், இதயத்துடன் தொடர்புடையது என்னதுன்னா இதயத்தசை, ரத்தம் இறைத்தல். நுரையீரல்களுக்கு கீழே உள்ளதுங்கிறது வராது. சரியா? இது வந்து இடைப்பட்ட பகுதி. சிறுநீரகம் தான் நுரையீரலுக்கு கீழே வரும். அதனால் இதயத்தோடு இதை பொருத்தக்கூடாது. அடுத்து பொருத்தமான விடைகளை தேர்ந்தெடுத்தெழுதுக. ரத்தம் இறைக்கும் உறுப்பு இதயம். இதயம் எந்த உது உறுப்பிற்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ளது? நுரையீரல்கள். இதயம் எத்தசையால் ஆனது? இதயத்தசை. இப்போ சிறுநீரகங்கள் அது குறித்ததான கேள்விகள் சரியானதுக்கு டிக் பண்ணணும், தவறுனா வந்து ராங் போடணும். சிறுநீரக வடிவம் அவரை விதை வடிவம், ஜே வடிவம் கிடையாது. சிறுநீரகம் வடிவட்டது நச்சுக்களை தான், சத்துக்களை இல்லை. சிறுநீரகம் சுத்திகரிப்பது இரத்தத்தை தான், நீரை இல்லை. சிறுநீரகங்கள் எண்ணிக்கை இரண்டு, ஒன்று இல்லை. பற்கள் பார்த்திங்கன்னா நிலைத்த பற்கள் ராமு சோமு. சரியா? பெரியவங்க சின்னவங்களுக்கான சரியான தொடரை எடுத்து பொருத்தணும். முதல் தொகுதி பற்கள் சோமுவுக்கு, பால் பற்கள் சோமு, நிலைத்த பற்கள் ராமு. ஆறு மாதம் முதல் வளர்வது வரை பால் பற்கள். இது வந்து சோமு, விழுந்தால் மீண்டும் முளைக்காது. இது வந்து ராமு. எலும்புகள் மற்றும் தசைகளுக்கு பொரு பொருத்தமான வாக்கியங்கள் இருக்குது. உடலுக்கு வடிவத்தை தருவது எலும்பு. எலும்பா தசையான எலும்பு. உடலின் மென்மையான பாகம் எது? தசை. கடினமான உறுப்பு எலும்பு. ரப்பர் பட்டை போன்று நீண்டு சுருங்குவது தசை. எலும்புனா ஏவும் தசைனா தாவும் போட சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், எலும்புகளுக்கு வலு சேர்க்கும் உணவுகள் என்னதெல்லாம்? முட்டை, பால், பாலாடை கட்டி. சரியா? நீங்கள் முட்டை, பால், பாலாடை கட்டிலாம் சாப்பிடுவீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த முதல் அலகுக்கான ம வளரறி மதிப்பீடு பாருங்கள். சரியான கூற்றை தெரிவு செய்க. நுரையீரல் மார்பு பகுதியில் அமைந்துள்ளது. நுரையீரல்கள் சுவாசத்திற்கு உதவுகிறது. இவை இரண்டுமே சரி, ஒன்று மூன்று. சரி. அடுத்து கீழ்காண்பவற்றில் எந்த உறுப்புகளுக்கு இதயம் இரத்தத்தை அனுப்புகிறது? முறையீர நுரையீரல், சிறுநீரகம், மூளை. அதனால் இவை அனைத்திற்கும். இதயம் உடலினுள் எங்கே அமைந்துள்ளது? நுரையீரல்களுக்கு இடைப்பட்ட பகுதியில்.
கோபி பழங்கள், காய்கறிகள், பால் பொருட்கள் போன்ற சத்தான பொருட்களை சாப்பிடாததுனால அவனுடைய நிலைத்த பற்கள் விழுந்துச்சு. அப்படின்னா என்ன நடக்கும்? கோபிக்கு எதிர்கொள்ளும் பிரச்சனை என்னன்னா உண்பதிலும் பேசுவதிலும் சிரமம் ஏற்படும். கணியன் விளையாடி களைப்படைந்துட்டான். அவனிடம் பழம் இருக்கிறது. அவனுக்கு பழத்திலிருந்து சத்துக்கள் கிடைக்க என்ன உறுப்பு உதவும் அப்படின்னா இரைப்பை. சாப்பிட்ற உணவுப் பொருட்களை சிறு சிறு துகள்களாக மாற்றி அது வந்து உடலுக்கு அனுப்புகிறது. அடுத்து பின்வருவனவற்றுள் எது சரியான கூற்று? எலும்புகள் உடலின் உட்புற உறுப்புகளை பாதுகாக்கின்றன. கீழ்காண்பவற்றுள் எது சிறுநீரகத்தின் பணி அல்ல? இரத்தத்தில் உள்ள சத்துக்களை வடிகட்டுதல் சிறுநீரகத்தின் பணி அல்ல. உனக்கு தெரிந்த நபர் உன்னுடன் வா, உனக்கு இனிப்புகள் வாங்கி தருகிறேன் அப்படின்னா நீ என்ன செய்யக்கூடாது? அவருடன் இனிப்புகள் வாங்கச் செல்வேன், அவருடன் இனிப்பு வாங்கக்கூடாது, அது தவறு. சரியா? அடுத்து இந்த மூளையோடைய பாகங்களை வரிசை எண் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.